இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா சொல்லுங்க.
ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் வந்து யாருமே இண்டஸ்ட்ரியில், அதாவது நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்ட் யாருமே இல்லாமல் முத முதல்ல வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணது யார் யார்?
ஆமாம், தலை, தளபதி எல்லாருமே தான், Dhanush.
எஸ், எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் தான் இருப்பாங்க. ஆனால் இதான் ஒரு பாயிண்ட் வந்து அந்த லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் நடக்கும் இல்லையா?
எஸ், ஒரு நல்ல படம் வந்து பயங்கரமாக ஓடிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஒரு படம் இருக்கும். அந்த கிக் ஸ்டார்ட் பண்ணுறது தான் கஷ்டம் இல்லையா?
எஸ், அந்த மாதிரி தான் வந்து ஒருத்தர் லைஃப் நடந்தது. நம்ம தளபதி அந்த தலை ரெண்டு பேருக்குள்ளும் நடந்த விஷயம் என்னன்னா, நம்ம தலைக்கு வந்து அந்த காதல் கோட்டை படம் இருக்குல்ல, அது எந்த அளவு ஸ்பெஷல், உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ஆமாம், அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து nineteen ninety nine years born, ஓகேவா? அந்த படம் நைன்டீன் நைன்டி சிக்ஸா.
ம்
அதுக்கப்புறமா நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் அது ரொம்ப பிடிச்ச ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எனக்கு முன்ன நான் பிறகு முன்னாடி வந்த படங்கள்ல கூட எனக்கு அது ஃபேவரட்டான ஃபிலிமாக இருந்தது.
இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் சார் வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். பட் ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா லவ்லியாக, சாமிங்காக, so ultimate.
ஆமாம் ஆமாம், வாலி நிறைய படத்துல வந்து ரொம்ப லவ்லியாக நடிச்சிருப்பார் இல்லையா?
Yes, ஸோ ஆக்சுவலி அந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ரீசெண்டாக அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
ஓகே.
அந்த படம் வந்து விஜய் சாருக்கு தான் வந்து ரெடி பண்ணதாமா. ஸோ அந்த ஸ்கிரிப்ட், ஸோ வந்து விஜய் சாரோட கால் ஷீட் கிடைக்கல.
ஓ,
அது என்ன ஆச்சுன்னா விஜய் சார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணிருக்காங்க அவங்க அப்பா கிட்ட. முதல்ல நீங்கள் எப்படி ப்ரொமோஷன் பண்ண போறீங்கன்னு தெரியல, முதல்ல ஒரு படம் எடுத்து முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதில் வந்து தான் வந்து காதல் கோட்டையான் தலையை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாமா. ஸோ இவ்வளோ காரணங்கள் இருந்தாலும் கூட
ஆனால் தளபதி நிறைய படங்கள் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அவங்க ரெண்டு பேர் படங்களும் இப்போ எனக்கு என்னமோ பர்சனலாக தோணுது, இப்போ இருக்கிற படங்களை விட அப்போ இருக்கிற படங்களை வந்து இப்போ போட்டால் கூட பார்க்கலாமா?
எஸ்
இவரோட வாலி ஆகட்டும், நம்ம தளபதியோட குஷி,
ம் சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து சொல்லிட்டே போகலாம்.
ஆஹ்
பழைய படங்களை கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மெமரிஸ் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள் நடிப்பு வந்து அப்பத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டர்ட் அந்த இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
இப்போ கமர்ஷியலாக நடிக்கிறாங்க. அப்போ ரொம்ப யதார்த்தமா இருந்தாங்க இல்லையா?
எஸ், ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக இருந்தாங்க.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸோ அதுக்குன்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இப்போ கூட நேற்று பார்த்தீங்கன்னா மேடி வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒரு வீடியோ எடுத்து போட்டுருந்தாரு இன்ஸ்டாகிராமில்.
ம்
என்னன்னா அலைபாயுதே இருக்குல்ல, அந்த படம் வந்து ஏதோ ரூம்ல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஐயோ,
அந்த இது பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாருமே வந்து அந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்காங்க.
அவரு எப்போ டக்குன்னு வந்து எல்லாத்தோட ஹார்ட் எப்படி எடுத்துட்டு போயிட்டாரு இல்லையா?
எஸ், ஒரே படத்தில் அந்த படத்தை இப்பயும் பார்த்துட்டு இருக்காங்களாமா. லாபியில் உட்காந்து அதை வந்து வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க. ஸ்டில் they are வாட்சிங். இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு இப்போ கொண்டாடுறாங்க. ஏதோ ஏ சொன்னார், இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருந்தார். அந்த மாதிரி தான் பழைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்க்கும்போது ஒரு கோல்டன் மூவியாக நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இந்த படம் என்னதான் பார்த்தீங்கன்னா தளபதி மிஸ் ஆனாலும் தலைக்கு வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு தான் சொல்லுவோம். ரெண்டு பேருமே ஆக்சுவலி அந்த படம் பண்ணும்போது இவரும் வந்து வேறு வேறு படங்களை கமிட் ஆகி பண்ணிட்டு இருந்தார். ஸோ ஓவராலாக இந்த இந்த நியூஸை சொன்னதுலேருந்து என்னாச்சுன்னா ரசிகர்கள் எல்லாமே பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா? நம்ம Dhanush பத்திர நியூஸ் தான்.
ம்
ஸோ Dhanush ஓட vada chennai பார்ட் டூ வந்து வரப்போகுது வரப்போகுது நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது சம்மந்தமாக இப்போ அவரே ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு இல்லையா? அது என்ன ட்வீட்?
ம் அது ட்வீட் நீங்களே சொல்லிடுங்க, இங்கிலீஷில் போட்டிருக்கு.
Don't know what caused this confusion among my fans. Vadachennai part two is very much on. Unless you see any official confirmation from my Twitter handle, please don't believe any rumors regarding any project of mine. Thank you, love you அப்படின்னு போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் வந்துட்டு vada chennai part two drop ஆயிடுச்சு, வரல, வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் ரூமர்ஸ் வந்துட்டே இருந்தது. அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. என்ன உங்களுக்கு கன்ஃபியூஷன் எனக்கு புரியல. vada chennai பார்ட் டூ வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் பண்ணதான் போகிறோம், it's very much on அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அன்லெஸ் அண்ட் அன்டில் நானே என்னோட ஒஃபிஷியல் அக்கௌண்ட்ல இருந்து நானே வந்து ஏதாவது ஒரு விஷயம் ட்வீட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அதை நம்பாதீங்க.
எந்த ரூமர்ஸும் கிளப்பி விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. And thank you and love you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த விதமான ப்ராஜெக்டாக இருந்தாலும் என்னோட சைட்லேருந்து நானே கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தரேன். அன்லஸ் அண்ட் அண்டில் நான் தர வரைக்கும் நீங்கள் எந்த ரூமர்ஸுக்கும் நம்பாதீங்க, பலியாகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல விஷயம் இல்லையா? ஸோ Vadachennai பார்ட் டூ
இப்படி ஒவ்வொரு ஆக்டருமே வந்து போட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, டேரெக்டாக அப்டேட் கொடுத்துடலாம். எஸ்,
ஆமாம் so Vadachennai part two is on. So don't worry, கண்டிப்பாக அந்த படம் வரும் அப்படிங்கிறது ஒரு சூப்பர் டூப்பரான அப்டேட் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ நான் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். Vadachennai பார்ட் ஒன்னே பயங்கரமாக இருந்தது. ஸோ நீங்கள் எவ்வளோ காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்லாம் பதிவு பண்ணுங்க. அண்ட் இந்த ரெண்டு நியூஸ் எனக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தடவை வெற்றி care from Swathi Krishnan.
பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடிச்ச திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.